Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு பெண்ணின் ஜாதகம், பெண்ணாரத்தில் பிறந்த ஒரு பெண்ணின் ஜாதகம் ஆய்வுக்கு வந்துள்ளது. இந்த பெண்ணுக்கு வந்து மனநல பாதித்துள்ளது. இப்போ ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க. எப்போது குணமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே திருமணமாகி ஒரு ஐந்து மாதம் தான் கணவரோட வாழ்ந்தாங்க. அதுலேருந்தே உங்களுக்கு ஒரு ஒரு பாதிப்பு நிலையை கொடுத்துருச்சு. அப்போ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுலேருந்து மீண்டும் ரெக்கவர் ஆகாமல் இப்போ ட்ரீ இவங்களுக்கு மனநிலை ரொம்ப பாதித்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. வீட்டில் வச்சு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து ஆசை ஒரு பெண் என்பதனால் இது வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிற ஒரு நிலைக்காக ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த பெண்ணுக்கு ஏன் இந்த நிலை வந்தது, இதற்கு காரணம் என்ன, இவங்களுக்கு எப்போது சரியாகும்? ஏன்னா நம் பராசர மணிமன்றத்துக்கு ஒரு ஜாதகம் வருதுனாவே எல்லா பக்கம் போயிட்டு பார்த்துட்டு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தான் வருதுங்க ஜாதகம்லாம். நம்ம அனுபவ ரீதியாக பார்க்குறோம். இப்போ ரெண்டு போன வாரத்தில் ஒரு ஜாதகம், மனநல பாதித்த ஒரு ஜாதகம், அதை பார்க்கும்போதே நமக்கே ஒரு மனவேதனையை கொடுத்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போதே. அது மாதிரி இது ஒரு பெண், இந்த பெண்ணுக்கு ஏன் இந்த நிலை வந்துச்சு? நல்லா இருந்த பெண்ணு தான். அதாவது அந்த பையனாச்சும் ஒரு மூணு வயசுலேருந்து அந்த பாதிப்பு. இந்த பெண்ணெலாம் வந்து இப்போ இருபத்தேழு வயசு நடப்பு, இருபத்தெட்டு வயசு நடப்பு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு வேற. அப்போ நல்லா தான் இருந்திருக்காங்க, நல்லா ஒரு ஆக்டிவிஷன், நல்லா படிப்பு, இதெல்லாம் எல்லாம் இருந்திருக்குது. இந்த பாதிப்புக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது நம்ம கிரகத்தை தான் பார்த்தாகணும், பாவத்தை பார்த்தாகணும், அதோட தசா காலங்களை எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இவங்க பிறந்த ஒரு தேதி என்று பார்க்கும்போது ஐந்து ஐந்து ஐந்தாம் தேதி ஏழாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற ஒரு தன்மை. அதாவது இவங்க பிறந்த டைம் வந்து பார்க்க நாலு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் பிஎம், பகல் மாலை நேரத்தில் பிறந்த ஒரு ஜாதகம், பெண்ணேரத்தில் பிறந்த ஒரு ஜாதகம். இவங்க பிறந்த நட்சத்திரம் என்று பார்க்கும்போது விசாக நட்சத்திரம், துலா ராசி, விருச்சக லக்கணம், லக்கணத்திலே மாந்தி. இப்போ நம்ம வந்து முடக்க பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருப்போம் ஜாதகத்தில். இந்த முடக்கு தோஷத்தை சொல்லக்கூடிய சூரியனை வச்சு தான் முடக்கு தோஷத்தை எடுக்கணும். இந்த சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ராகுவோட சாரத்தில் இருக்குது. அதுலேருந்து பதினாலாவது நட்சத்திரமாக வரக்கூடியது முடக்கு நட்சத்திரம் என்ற ஒரு தன்மை இருக்குது. அப்போ அந்த முடக்கு நட்சத்திரமாக வரக்கூடியது திருவாதிரை தான். திருவாதிரை முடக்கா சூரியன் இருக்கும்போது அதே முடக்காய் போச்சு. அப்போ இவங்களுக்கு முடக்கு ராசியாக வரக்கூடியது புதனோட வீடு, அதோட அஷ்டமஸ்தானம் விருச்சிக லக்னத்துக்கு அஷ்டமம் வேதகன் வேற, விருச்சிக லக்னத்துக்கு வேதகன். அப்போ அந்த புதன் தான் முடக்காதிபதியாக வருகிறார். அப்போ அந்த முடக்காதிபதியோட தசையில இந்த ஜாதகத்துக்கு முடக்கத்தை கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி இந்த பாவ இந்த ஜாதகத்துக்கு புதன் திசை ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த ஜாதகத்தோட தன்மை எப்போ இருந்து ஆரம்பிச்சது புதன் திசை? ஏன்னா ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே புதன் திசை ஸ்டார்ட் அப்படிங்கிற தன்மை. இப்போ புதன் திசையில இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய புத்தி பாருங்க.
இப்போ இவங்களுக்கு நடக்கக்கூடிய புதன் திசையில் கரெக்டாக இப்போ நடக்கக்கூடிய புத்தின்னு பார்க்கும்போது சுக்கிர புத்தி புதன் தசாவில் புதன் புத்தியிலே இவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. சுய புத்தியிலே திருமணம் நடந்துச்சு. சுய புத்தி இவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லுவோம், சுய புத்தி நன்மை செய்யுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா சுய புத்தி நன்மை செய். சுய புத்தி நன்மை நடந்துச்சுன்னா மற்ற புத்தியெல்லாம் கெடுத்துரும்னு சொல்லுவோம். இவங்களுக்கு சுய புத்தியிலே திருமணம் நடந்துருச்சு. திருமணம் நடந்து ஒரு பாதிப்பையும் கொடுத்துருச்சு. ஏன்னா அஞ்சு வருஷமா அஞ்சு மாசம் தான் வாழ்ந்தாங்க. அப்போ ஒரு பாதிப்பு, சுய புத்தி சிறப்பில்லாத தன்மையை கொடுத்துருச்சு. அது முடக்காதிபதியோட தசையில திருமணம் நடந்துச்சு. அப்போ இப்போ நடக்கக்கூடிய தசா புதன் தசையில சுக்கிர புத்தி நடந்திருக்குது. சுக்கிரன் யாரு? ஏழு குடையவன் பன்னெண்டு குடையவன். பாதகாதிபதியோட சாரத்துல வேற இருக்கார். ஒரு மைனஸ் தான். சுக்கிரன் கலஸ்தரக்காரன் கலஸ்தர பாவத்தில் அமரக்கூடாது, கலஸ்தரத்தை ஒரு நிலையை வச்சுக்காது. அதே மாதிரி இடுகதிர் கூடி எட்டாம் இடத்துல வேற இருக்குது சூரியனும் செவ்வாயும். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது முடக்காதிபதியோட சாரத்தில் யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா லக்கின புள்ளியே முடக்கா முடக்கோட சாரத்தில் தான் இருக்குது, புதனோட சாரத்தில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, புதனோட சாரத்தில் யார் இருக்கிறாரு பார்த்தா கரெக்டாக வந்து சுக்கிரன் ரே, அதாவது இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திங்கிற கிரகமும் கேட்டை நாலாம் பாத்துல இருக்குது வச்சுங்களேன், கேட்டை நாலாம் பாத்துல இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் முடக்காதிபதியில் வந்து யாரும் இல்லை. இந்த ரெண்டு கிரகமுமே முடக்காதிபதியோட சாரத்தில் இருக்குது. புதன் போய் தசையை நடத்துறாரு, பாதகத்தில் உட்காந்து தசையை நடத்துறாருங்க. அப்ப நமக்கு சாதகமா இருக்குமா ஜாதகத்துக்கு? பாதகம். அப்ப பாதகத்தை கொடுத்துருச்சு. எந்த மாதிரி ஒரு பாதகத்தை கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா மனநிலை பாதிப்பை கொடுத்துருச்சு. ஏன் மனநிலை பாதிப்பை கொடுத்துச்சு? இப்ப புதன் வாங்கிய சாரம் என்றா என்று என்னன்னு பார்க்கும்போதுங்க, புதன் நின்ற ஒரு தன்மை பார்த்தா பாதக ஸ்தானத்துல இருந்துச்சு. புதன் சனியோட சாரத்தை வாங்கிட்டார். அதாவது நாலாம் அதிபதியோட மூணுக்கும் நாலுக்கு அதிபதியோட சாரத்தை பெற்று அந்த புதன் அங்கே இருக்கும்போது இந்த சனி பகவான் போய் நீசம் ஆயிட்டார். யாருல? நோய்ங்கிற ஸ்தானத்துல போய் ஆறாம் இடத்துல போய் நீசம் ஆயிட்டார். அது மிகப்பெரிய ஒரு தவறுங்க. சனி இந்த ஜாதகத்துக்கு நீசமானது அஸ்வினியோட, அதாவது செய்வினை குற்றத்தை சொல்லுது. அதாவது முன் செய்த வினைக்காக இந்த குற்றத்தை இந்த ஜாதகர் அனுபவிக்கணும். அப்ப இவங்க செஞ்ச ஒரு குற்றத்தின் வினையாக இந்த பலன் இந்த ஜாதகத்துக்கு கிடைக்குது. சனி பகவானோட சாரத்தை பெற்ற புதன் பகவானோட தசா காலத்தில் அதோட நிகழ்பாடு முடக்காதிபதியோட இந்த முடக்கத்தை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடை கொடுத்துருச்சு. அப்ப இதுல இருந்து விடுபடக்கூடிய தன்மை இருக்குதா? ஏன்னா நாலாம் இடத்துல கேது, நாலாம் இடத்துல வந்து கேது இருந்தா ஆன்மீக வழிக்கு போவாங்க. ஆன்மீக வழிக்கு போனா நல்லது. ஆனா ஆன்மீக வழிக்கு போகும்போது மனநிலை பாதிக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை இங்க கொடுக்கும்போது இந்த பெண் ஆன்மீக வழிக்கெல்லாம் போச்சு பார்த்துச்சாமா, ஆனா மனநிலை பாதிப்பு வந்துச்சு. ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா இங்கதாங்க நம்ம வந்து அந்த யார் எதனால மனநிலை பாதிப்பு வந்துச்சு. நாலுக்கு நாலாம் இடம் வீடு கொடுத்த கிரகம் போய் நீசமானது ஒரு தவறு. நாலாம் இடத்துல கேது இருந்தது ரெண்டாவது தவறு. இப்ப காலதேவனுக்கு நாலாம் இடத்துல வந்து புதன் இருந்து அந்த தசா காலங்கள் முடக்காதிபதியா வந்து புதன் வந்து இப்ப அது பாதகமா இருந்து தசை நடந்தது மூணாவது தவறு. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலையிலும் பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு அந்த மைனஸ் பாயிண்டை பாத பாத அதாவது மன பாதிப்புங்கிறத அதிக அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு வலி வலிமையே இந்த ஜாதகத்துக்கு காட்டிருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை.
அப்ப இந்த மாதிரி ஒரு காட்டக்கூடிய தன்மைக்கு இந்த ஜாதகத்துக்கு ஒரு இது இல்லையே, விமோச்சனம் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா இப்போ ஒரு லக்னாபதி வலுவா இருக்கணும். லக்னாபதி வலுவா இருந்தா அவங்க அதுல இருந்து தப்பிப்பாங்க. பாருங்க, லக்னாபதி போய் எட்டுல போய் உட்காந்துட்டார், அது அஸ்தங்கம் ஆயிட்டார். சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம், பலம் இழந்துட்டார், பலகீனம் ஆயிட்டார். லக்னாபதி பலகீனம் ஆயிட்டார். அப்ப அவருக்கு பலத்தை கொடுக்கல. அப்ப குருவாட்சி பலமா இருக்கணும். புத்தி குலதெய்வத்தை அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய குரு வந்து பார்க்கிறார். இந்த குரு இந்த ஜாதகத்தை பார்க்கிறார். குரு பார்த்தா நமக்கு கோடி நன்மைம்போம். இந்த ஜாதகத்தை அதுல இருந்து காப்பாத்தணுமில்ல, ஏன் காப்பாத்தல, அந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து அந்த திதிசூனியத்துல அமர்ந்த குரு பகவான் அதே மாதிரி சனியோட சாரத்தை வேற பெற்றிருக்காரு. குரு கெட்டு போயிட்டாருன்னே சொல்லலாம். குரு கெட்டுட்டார். அதாவது குடும்பாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் குரு கெட்டு, குரு கெட்டுத்தனமா, அதாவது குரு கெட்டு போயிட்டா கூறு கெட்டுத்தனமா போறக்கூடிய தன்மையும் வந்துடும். அப்படிங்கிற ஒரு தன்மையும், புத்தி கெட்டு போயிடும், மனசு கெட்டு போயிடும், ஆள் மனசு கெட்டு போயிடும், அனைத்தும் கெட்டு போயிடும். அப்ப குலதெய்வத்தை அனுகிரகத்தை கூட பெற முடியாத ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு காட்டுதுன்னு வச்சுங்களேன். இதுதான் அந்த ஜாதகத்தோட ஒரு தன்மை. இப்ப இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசா காலங்கள், புதன் தசாவில் வந்து இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசா சுக்கிர புத்தி நடக்குது. இந்த சுக்கிர புத்திங்கிறது இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு தன்மை கொடுக்குமான்னு பார்த்தா நிச்சயமா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் ஏழுல உட்காந்து மாரகஸ்தானத்துல உட்காந்து புத்தி நடத்துறாரு, பாதகாதிபதியோட சாரத்தை பெற்று. அப்போ அதாச்சும் சிறப்பா இருக்குமான்னு பார்த்தா சிறப்பு இல்லை. அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி, அதுலயாச்சும் உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணா ஒரு சரியாமா, சூரியனும் போய் முடக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் முடக்காதிபதி வீட்லயே போய் உட்காந்துட்டார், அதுவும் சிறப்பு இல்லை. அஷ்டமஸ்தானம் பாதிப்பு அதிகமாக காட்டுன்னு சொல்லுது. அப்போ அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தி த வருது. அதாவது புதன் தசையில் செவ்வாய் புத்திங்க. அப்ப செவ்வாய் புத்தியாச்சும் இதுக்கு ஏதாச்சும் அதை வாய்ப்பு கொடுக்குமா? ஏன்னா செவ்வாயும் அஸ்தங்கம் பெற்றார், வலு இழந்துட்டார், பாதிப்பு அதிகமாக காட்டுது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு ராகு பகவானோட புத்தி, அதாவது புதன் தசா ராகு புத்தி. அப்ப ராகு எங்க இருக்காரு? கர்மஸ்தானத்துல உட்காந்துருக்காரு, சூரியனோட உட்காந்துருக்காரு, சூரியனோட வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு நம்ம இவரு சொல்லியிருந்தார், நம்ம சென்னை சேர்ந்த அவர் பேர் கூட டக்குன்னு வரல, அவர் சொல்லியிருந்தாரு, ஆஹ் சுவாமிநாதன், சென்னை சுவாமிநாதன் ஐயா சொல்லியிருந்தாரு. அதாவது ராகு புத்தியில் ஒரு குரு சுக்கிர புத்திக்கு அப்புறம் ராகு புத்தியில் ஒரு தெளிவு நிலை கிடைக்குங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. அப்ப ராகு புத்தி இந்த ஜாதகத்துக்கு கர்மஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கும் போது அது காலதேவனுக்கு அஞ்சாம் இடங்க, புத்தி ஆள் மனசை குறிக்கக்கூடிய இடம். அப்ப ராகு பகவான் யாரோட சாரத்துல இருக்கான்னு பார்த்தா அங்க மகம் என்ற கேதுவோட சாரத்துல இருக்காரு. மனசு மனசுங்கிற இடத்துல போய் உட்காந்து மனசு சாணத்தையும் பார்க்க போறாரு. அப்ப அந்த ஜாதகத்துக்கு ராகு, அதாவது புதன் தசாவில் ராகு புத்திங்கும் போது அவங்களுக்கு புதனுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. புதனுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பேசக்கூடிய ஒரு தெளிவு நிலை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் அந்த காலகட்டம் ஏற்படும். அப்போ அந்த காலகட்டம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு, நல்ல ஒரு யோகா பயிற்சி, அதாவது இவங்களுக்கு வந்து அதாவது தியான பயிற்சி, யோகா பயிற்சி, இதெல்லாம் அந்த ஆன்மீக வழிபாடோடங்க ஆன்மீக வழிபாடு அம்மா செஞ்சுட்டு வரலாம். ஏன்னா இந்த பொண்ணு செய்யுமானுங்கிறதுல அது கிடையாது. அதே மாதிரி இந்த குளத்துல இந்த தீர்த்த குளம்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி குளத்துலயே அந்த பெண்ணை குளிச்சு வச்சுட்டு ஒரு புது புது இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இந்த பெண்ணை பார்த்துக்கிறதுல ஒரு ஒரு பொறுப்பாக வேணும். அப்படிங்கும்போது வழிபாடுங்கிறது பார்க்கும்போது செவ்வாய் வழிபாடு, கார்த்தி அதாவது காயத்ரி தேவி வழிபாடு. அதாவது பெண்ணுங்கிற ஒரு கிரகத்துக்கு காயத்ரி மந்திரம் எப்படி நமக்கு ஒரு பலத்தை கொடுக்குமோ, இந்த காயத்ரியோட தேவியோட வழிபாடு இந்த தே இந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு வை வைப்ரேஷன் கொடுக்கும். அதே மாதிரி முருகன் முருகன் அஸ்தாங்கம் ஆயிட்டார். அப்போ முருகன் அஸ்தாங்கம், லக்னாதிபதி அஸ்தாங்கம் ஆகக்கூடாது. அப்புறம் அவருக்கு ஒரு வைப்ரேஷனை கொடுக்கணும். அப்போ பழனி மலையில் இருக்கிற முருகனுக்கு ஒரு, ஏன்னா திருச்செந்தூர் போயிட்டு வர சொன்னாங்க. திருச்செந்தூருக்கு போகும்போது அங்கே கடலுங்கிற ஸ்தானம் திதிசூன்யமே போச்சு. அப்போ அங்கே குருங்கிற தன்மை அங்கே பலன் இழக்குது. அப்போ இவங்களுக்கு ஆறாம் இடம் நோயிலிருந்து தன்மை வரணும்னா அப்போ ஆறாம் இடத்துல சனி போய் உட்காந்துட்டாரு, ஆறாம் அதிபதி எட்டுல போய் உட்காந்துட்டார். அது ஒரு விபரீத யோகம் இருக்குது. அப்போ லக்னாதிபதிக்கு பலத்தை கொடுக்கணுங்க. லக்னாதிபதி பலத்தை கூட்டும் போது தான் அவருக்கு வந்து அதுலேருந்து விடுபடக்கூடிய தன்மையும் இதுலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா லக்னாதிபதி பலமுடையவராக இருந்தாலும் இப்போ பலகீனமாக மனரீதியாக பலகீனமாயிட்டாரு. அப்போ அவங்களுக்கு பலத்தை கொடுத்து இந்த ஜாதகத்தை ஒரு தெளிவு நிலைக்கு வர வேணும். அப்போ இவங்க இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் குணமாகும். எடுத்தோன்னா மாறிடும், மாறக்கூடிய தன்மையில வந்துடும், பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ட்ரீட்மெண்ட் மூலியமாக தான் சரி பண்ணி வரணும். அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு வந்து யோகா பயிற்சி யோகா பயிற்சி தியான பயிற்சி இதெல்லாம் வந்து அந்த இது சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது இதில் அதுலேருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ இவங்களுக்கு இந்த இதுக்கு உண்டான வழிபாடை செஞ்சுட்டு வரும்போது அது சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். அதே மாதிரி தீர்த்தத்தில் இந்த குளம், கிணறு இந்த மாதிரி புனித ஒரு தீர்த்தத்திலாம் இந்த பெண் அடிக்கடி குளிச்சுட்டு வருவது இதுக்கு தேக ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த அருவிலெல்லாம் குளிக்கலாம், குற்றால அருவி இந்த மாதிரி அருவியெல்லாம் குளிக்கும்போது அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை, அதை புத்துணர்ச்சியை கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இதுதாங்க வழிபாடு, இதுதான் ட்ரீட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் மருத்துவரோட ஆலோசனைப்படி இந்த பெண்ணை வச்சுக்கிறது, பாதுகாப்பு வச்சுக்கிறது அவங்களோட பெற்றவங்களோட தலையாய கடமை. அதை செஞ்சுட்டு வாங்க. ஜோதிட ரீதியாக நமக்கு தெரிஞ்ச ஒரு கருத்துக்களையும் இந்த ஜாதகத்துக்கு உண்மையான ஒரு நிலைப்பாட்டையும், ஏன் பாதிப்பானது, இந்த பாதிப்புலேருந்து விடுதலை எது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு கருத்தை தான் முன் வச்சிருக்கிறேன். பாதிக்கக்கூடிய நிலை, ஏன்னா அந்த கிரகங்கள் எல்லாமே இந்த பெண்ணுக்கு வந்து சாதகமாக இருக்குதுன்னு பார்த்தா எந்த கிரகமும் சாதகமான நிலையில் இல்லை, எல்லாம் பாதகமான நிலையில் இருக்குது. அப்போ இந்த கிரகங்களை மிஞ்சி நம்மளோட வழிபாடு மூலியமாகவும் நம்மளோட இதோட நடைமுறைப்படுத்தினாதான் இந்த பெண் இதுலேருந்து விடுபடக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் அதிக ஆன்மீகத்துக்கு போகும்போது இந்த பெண் வந்து மனநிலையில வந்து மாற்றத்தை கொடுக்காது ஆன்மீகத்துக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருந்தால் பித்து பிடிக்க வச்சிரும் ஆன்மீகத்துக்கு போனால். அதனால் ஆன்மீகத்துக்கு போனாங்க. இதுக்கு வந்து யோகா பயிற்சி, தியான பயிற்சி, இந்த மாதிரி உடலுக்கு உண்டான ஒரு பயிற்சியை கொடுப்பது நல்லது. கோயில் வழிபாடு செய்ய செய்ய இதுக்கு மன ரீதியாக பாதிப்பு அதிகம் கொடுத்துருவோம். கோயில் வழிபாடு வேண்டாம், அது தாயார் செய்யலாம்.
அவங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. குடும்பம் இந்த பெண்ணுக்காக மற்றவங்க செய்யறது நல்லது. அந்த பெண் செஞ்சாதான் பாதிப்பு அதிகமாகும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஆன்மீக வழிக்கு போது அதே ஒன்பதாம் இடத்துலேயே புதன் இருக்கார். பாதகத்தை ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம் இடம், இங்கேயே பாதகமாக போச்சு. அப்போ முடக்காதிபதி அவங்க உட்காந்து திசை வேறு நடத்துறாரு. அப்போ நம்ம அதெல்லாம் போனால் அதுக்கு மேலும் இந்த பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்திடும். அதனால் யோக பயிற்சி, தியான பயிற்சி, உடல் பயிற்சி இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. சீக்கிரம் ரெக்கவர் ஆயிரும், குணமாயிரும். இதுக்கு ராகு புத்தியில் புதன் தசை ராகு புத்தியில் தெளிவு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது. பயப்பட வேண்டாங்க, பெரிய தொந்தரவுலாம் கொடுக்காது, பயந்துக்க வேண்டாம். பெண்ணுங்கும் போது பாதுகாப்பாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன்.